அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர், நாம் எதை நினைக்கிறோமோ எதை ஆசைப்படுகிறோமோ அதை அப்படியே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நான்கு திக்ர்கள். இந்த நான்கு திக்ர்களையும் எந்த ஒரு மனிதர் இரவு தூங்கும்போது ஓதிவிட்டு தூங்குகிறாரோ, அவர் இரவில் எதை நினைத்து ஓதி தூங்கினாரோ காலையில் அது அவருக்கு நிறைவேற்றி தரப்படும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரே இரவில் பதில் கிடைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் ஏதாவது ஒரு பொருளையோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தையோ நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், விரும்புகிறீர்கள், அதை எப்படியாவது நான் அடைந்தாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இன்னும் நீண்ட நாட்களாக ஒரு பொருள் மீது ஆசை வச்சிருக்கீங்க, அந்த பொருள் எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசை கொள்ளக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நான்கு திக்கரையும் இரவில் ஓதி விட்டு தூங்குங்க. நிச்சயமாக உங்களினுடைய ஆசை, நீங்கள் எதை நினைத்து தூங்குகிறீர்களோ காலையில் உங்களினுடைய அந்த ஆசை நிறைவேற்றி தரப்படும். அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது முயற்சி செஞ்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பீங்க, அந்த அதிலிருந்து எந்த ஒரு பதிலும் கிடைத்திருக்காது. உதாரணத்திற்கு நீங்கள் இப்போ வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சிட்டீங்க, முயற்சி செஞ்ச பிறகு நீண்ட நாட்களாக அதிலிருந்து உங்களுக்கு வெற்றியே கிடைக்கவில்லை. என்னடா நம்ம முயற்சி செஞ்சிட்டோம், முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அதிலிருந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு வெற்றி கிடைக்க மாட்டுதே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த ஒரு நான்கு திக்ருகளையும் ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய அந்த முயற்சி வீண் போகாமல் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாளை காலைக்குள் உங்களினுடைய அந்த முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி பலன் கொடுக்கக்கூடிய நபிமார்களுக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான அந்த ஒரு நான்கு திக்ரு என்ன அப்படின்னா, இரவு தூங்கும் முன் நல்ல ஒழுவோட என்ன ஒரு விஷயத்தை நியத் செஞ்சீங்களோ, எந்த ஒரு பொருளை ஆசைப்பட்டீங்களோ அதை நியத் செஞ்சு முதல்ல நூறு தடவை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தையை ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை நூறு முறை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை நூறு முறை, நான்காவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தையை நூறு முறை. இந்த நான்கு திக்ர்களையும் நீங்கள் எந்த ஒரு தேவையை நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்படுறீங்களோ அந்த தேவையை நீயச் செய்து இரவு தூங்கும்போது இந்த திக்ருகளை ஓதிவிட்டு நீங்கள் தூங்கினீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் நாளை காலை நீங்கள் எந்த ஒரு தேவையை வேண்டி நீயச் செய்து ஓதினீர்களோ அப்படிப்பட்ட தேவை இரவு தூங்கி முடித்து காலையில் எழும்போது உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டுவிடும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நான்கு திக்ருகளையும் நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு முயற்சி செஞ்சு பாருங்க. நாளை காலை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.